அனைவருக்கு வணக்கம். சிறகடிக்க ஆசை நியூ promo. முத்துக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. மீனா இங்கே நடக்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலன்றாங்க. அப்போ கிருஷ்ணோடைய அப்பாவும் அம்மாவும் யார்? கிருஷ்ணோடைய அப்பா வந்து உங்களுடைய அண்ணா மனோஜ் தான் அப்படின்றாங்க. அப்போ அம்மா வேறு யாரும் இல்லை, ஜீவா அப்படின்றாங்க. கேட்ட உடனே முத்துக்கு ஒன்றும் புரியல, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க மீனான்றாங்க. நான் சொல்கிறது தாங்க உண்மை, கண்டிப்பாக இப்படி தான் இருக்கணும் அப்படின்றாங்க. இல்லை மீனா, இது ஏதோ தப்பாக இருக்குது, நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிறோமோன்னு தோணுது. அப்படியெல்லாம் இல்லை, உண்மையை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்றாங்க. ஏன்னா நாம் நம்புறது தாங்க எல்லாமே சரின்றாங்க. நான் ஒன்றும் தப்பாக எதுவும் சொல்லல அப்படின்ட்டு அந்த இடத்துல எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ எல்லா விஷயங்களுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. எல்லா விஷயத்தையுமே நினச்ச முத்து இருந்துட்டு கண்டிப்பாக சான்ஸ் இல்லை, சரி அந்த ஜீவாவே கேட்டு பார்க்கலாமே, நம்மளுக்கு உண்மை தெரிய வந்துரு, சரி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ஜீவா கிட்ட போகிறாங்க. ஜீவா கிட்ட அதுக்கான விஷயங்களை கேட்கும் போது அப்போ ஜீவா இருந்துட்டு இல்லை சான்ஸ் இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்றாங்க. புரியல, இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லை, நானும் மனோஜும் காதலிச்சிருந்தோம், அதுக்காக அந்த அளவுக்கு தப்பான ஒரு இடத்துக்கு நாங்கள் போகவே இல்லை அப்படின்ட்டுலாம் நடந்த எல்லா விஷயத்தையுமே ஜீவா சொல்கிறாங்க. அது வேற யாராச்சும் இருக்குன்றாங்க. இதெல்லாம் வச்சு பார்த்தா அந்த குழந்தை வந்து மனோஜ் எதுவுமே இல்லையே மீனா அப்படின்றாங்க. அப்போ ஒரு வேளை வந்து ரோகிணி தான் இருக்குமோ அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு டைமும் கிருஷியோடைய பேச்சை எடுத்தா பயப்படுற ஒரு ஆளுனா அது ரோகிணி மட்டும்தான். ஒருவேளை இது ரோகிணியுடைய குழந்தையா இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குன்றாங்க. அப்படியேங்க, எனக்கும் அந்த சந்தேகம் ரொம்பவே இருந்துகிட்டு இருக்குன்றாங்க. ஆமா உங்களுக்கு இது சந்தேகம் இருக்காங்கன்றாங்க. ஆமா எனக்கும் இருந்துகிட்டு இருக்கு, கண்டிப்பா வந்து இது ரோகிணியுடைய குழந்தையா மட்டும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படிங்க டெஸ்ட் பண்றது? அதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு, நம்ம அந்த ஐடியா மட்டும் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா இது ரோகிணியுடைய குழந்தையா என்னன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது மீனாவும் முத்துவும் போடுற பிளான் வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆக போதா? இது எல்லாத்துக்கும் காரணம் ரோகிணி தான். இது ரோகிணியோட குழந்தைன்னு தெரிய வந்தால் வீட்டில் என்ன மாதிரி பிரச்சனைகள் நடக்க போகுது, எப்படி இதை சமாளிக்க போகிறாங்க அப்படின்ட்டு அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.